Hi, praise Lord. இன்றைக்கி நீங்கள் ஏதாச்சும் குறித்து, எந்த நோயை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? என் வாழ்க்கையில் இது லைஃப் ஃபுல்லாக அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஆமென். கர்த்தர் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். ஆமாங்க, இன்னைக்கு நீங்கள் பலவீனத்தோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலத்தை தர போகிறாருங்க. இன்றைக்கி புதிய அற்புதம் உங்களுக்கு செய்ய போகிறாருங்க. அப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது இரண்டாம் நாளாகமம் 14:11 பலன் உள்ளவனாகிலும் பலன் அற்றவனாகிலும் உதவுவது லேசான காரியம். நம்மளுடைய தேவனுக்கு லேசான காரியம். இன்னைக்கு எந்த நோயால் நீங்கள் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, அவருக்கு உதவுவது லேசான காரியங்க. அவருக்கு லேசான காரியங்க. அவர் ஒரு நினச்சிட்டாருன்னா ஒரு அற்புதம் உண்டாகுங்க. இன்றைக்கி அந்த பலத்திலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குங்க. கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.